செய்யக்கூடாத ஒன்று செஞ்சு வச்சுருக்காங்க. இது எப்போ வேணாலுமே விழும். டோட்டலாக இடியறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஐயா இப்படி ஒரு செயலை பண்ண.
எங்களது
ஹாய், அன்பு தானே எல்லாம் சேது நேயர்களுக்கு வணக்கம். நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பூதலூர், தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூரில் தான் இருக்கோம். ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தெரியுது பார்த்தீங்களா நுழைவாயில், அதாவது முதலாம் குலோத்துங்கன் சோழன் கட்டிய ஒரு நுழைவாயிலை நம்ம வந்து சுத்தம் பண்ணியிருப்போம். அதே கோயிலில் பார்த்தீங்கன்னா அம்மன் சன்னதி இது வந்து பார்த்திங்கன்னா முழுமையாகவே வந்து சிதிலமடைகிற நிலமையில இருக்குது. ஆனால் உள்பகுதி பூராவே பார்த்தீங்கன்னா ரொம்ப அம்சமாக அழகாக இருக்குது. ஆனால் மேலே பார்த்தீங்கன்னா மரங்கள் முளைச்சதுனால அதிலிருந்து அம்மன் சிலையை இந்த கோயிலில் கொண்டு வந்து வச்சுருக்கிறாங்க. ஸோ இந்த கோயிலும் அதோடு சேர்ந்தது தான். ஆனால் இது நல்லா இருக்கிறதுனால இதை வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே இதை வந்து பராமரிக்கிறாங்க. இது இந்த மாதிரி இருக்கிறதுனால இதில் இருக்கிற சிலையை முதற்கொண்டு எடுத்து போய் அங்கே வச்சுட்டாங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து ஒரு மாதிரி எங்களால் முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து ஒரு பராமரிச்சுட்டு போவோங்கிறதுக்காக வந்திருக்கோம். இன்றைக்கி நம்மளுடைய வேலை வந்து முதலாம் குலோத்துங்க சோழன் கட்டிய அம்மன் சன்னதி, அதை தான் வந்து முழுக்க முழுக்க நம்ம வந்து ஆனந்தவல்லி ஆனந்தவல்லி சன்னதி, அதாவது அதுவும் அம்மன் தான்.
ஆனந்தவல்லி ஆனந்தவல்லி
ஸோ அதை தான் வந்து நம்ம முழுக்க முழுக்க வந்து சுத்தம் பண்ண போகிறோம். வாங்க நம்ம நண்பர்களோட வந்து
இங்க இங்க திரும்புங்க, இங்க திரும்புங்க, இங்க திரும்புங்க அப்படியே.
ஐயோ ஐயா இப்படி ஒரு செயலை பண்ண.
இங்க பாருங்க, இங்க இங்க பாருங்க, இங்க பாருங்க,
எங்களது எங்களது கோயிலை வந்து விழிப்புணர்வு கொண்டு வந்ததற்கு மனமார்ந்த
இங்க பாருங்க,
ஐயோ ஐயா, ஆக்சுவலாக ஐயா இப்படி ஒரு வேலையை பார்ப்பாருன்னு எனக்கு தெரியாது.
நல்வாழ்த்துக்கள்.
ஏன்னா நம்ம அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாது. ஐயாவோட வயசை வந்து கம்பேர் பண்ணுறப்ப இந்த கோயிலை முழுக்க முழுக்க வந்து நாங்கள் வந்து இவரோட உதவினால தான் வந்து சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இல்லைன்னா ஒரு ஊரில் போய்ட்டு இப்படி பண்ண முடியாது இல்லைங்களா. யாருமே இல்லை பாருங்கள். நம்ம ஒரு ஊருக்கு நடுவில் தான் நின்றுட்டு இருக்கோம். ஆனால் யாரும் என்னன்னு கூட கேட்க மாட்டாங்க. ஐயாவோட உதவினால தான் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் ஐயா இப்படி ஒரு செயலை செஞ்சுட்டாரு. நன்றியா.
இங்கிட்டு பாருங்க, இங்க பாருங்க,
எல்லாத்தையும் மடிச்சு வச்சு எல்லாம் அதை சொல்லி பொய் சொல்லிட்டு இருக்காங்க.
இங்க இங்க பாருங்க, நான் இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அதனால தான் நம்ம அதை பயன்படுத்துறது இல்லை, வேற ஒன்றும் இல்லை.
நாங்க இருக்கடே.
ஸோ இவர் தான் நமக்கு வந்து கேமராமேனு. ஆக்சுவலாக
இங்க பாருங்கண்ணா.
இங்கேயே போகலாம்.
இதை வச்சீங்கன்னா அந்த மேலே இதை பிடிச்சிக்கலாம்.
ஆனா வேர்லாம் எல்லாம் நல்லா பெரும்பெரு வேரா இருக்குண்ணே. அதான் வேர் தான் போய் இறங்கி டேமேஜ் பண்ணது.
அடுத்துட்டு வேற லைட்டை கிழிச்சு கிழிச்சு விட்டு எடுத்து
அப்படியே மேலே அந்த இதை பிடிச்சிக்கலாம்.
இல்லை இன்னொரு ஆள் பிடிச்சிக்கிட்டா போதுங்க. ஏறுங்க, எல்லாம் ஏறுங்க, நான் பிடிச்சிக்கிறேன். அறிவா மேலே பார்த்தீங்கன்னா ஏறுறதுக்கு சுற்றி முற்றி பார்த்தோம், இடிஞ்சிருந்தாலும் அதில் நம்ம ஏறி வந்து அதுக்கான இடையூறை உண்டு பண்ணக்கூடாது. அதனால் ஐயா ஏணி கொடுத்ததுனால நம்ம ஏணி வச்சா மேலே ஏறி முழுக்க முழுக்க பண்ணிடுவோம். எந்த அளவுக்கு பாருங்கள், இதெல்லாம் வந்து வேர் மட்டும் உட்புக்கல அப்படின்னா இதெல்லாம் சிதிலமடைகிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. ஸோ இனிமேலும் மென்மேலும் சிதிலமடையக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து இன்றைக்கி இந்த பணியை நம்ம செய்ய வந்திருக்கோம்.
கடையில் இருக்கிற வந்து
இன்றைக்கி பாருங்கள், அந்த அந்த மண்டபம் அந்த நுழைவாயில் எவ்வளோ அழகாக இருக்குங்கிறத பாருங்கள். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. என்ன அதில் வேர்கள் இருக்குது, அந்த வேரை வந்து கூடிய விரைவில் வந்து எடுக்கணும். இதே அந்த மண்டபம் இதுக்கு முன்னாடி இப்படி இல்லை, அது வேறு மாதிரி இருந்துச்சு. இன்றைக்கி பார்க்க மகிழ்ச்சியாக இருக்குது. இன்றைக்கி அதே மாதிரி இதையும் வந்து சிறப்பாக பண்ணி கொடுத்துட்டு போயிடுவோம்.
சுத்தம் பண்ணிட்டு பாத்துட்டு போனோம் ஓரளவு தெரியும். எந்த மண்ணுல அறுத்துருப்பானுன்னு கேக்குற சூடு அந்த.
ம் ஒரு செங்கல் ஒரு செங்கல்ல பார்த்தீங்கன்னா ஈஸியாக கீழே போட்டால் அந்த மாதிரிலாம் உடையும். ஆனால் இது எத்தனை காலங்கள் ஆகுது பாருங்க. வருடங்கள் வந்து நானூறு அறுநூறு அறுநூறு வருடங்கள் ஆனால் கூட இன்னமும் அப்படி தான் இருக்குது. இதெல்லாம் வந்து கோயில் கற்கள் மதிக்கக்கூடியது. உங்களுக்காக தான் பண்ணி காமிச்சேன். இப்போல்லாம் செங்கல் மண்ணில் விழுந்தாலே உடஞ்சிருது. வீடு கட்டுறவங்களுக்கு பார்த்தா தெரியும். ஏன்னா தரம் கிடையாது, இந்த மாதிரி இல்லை
இல்லை, கட்டடமே ஐம்பது வருஷத்துக்கு இடிச்சிட்டு மறுபடியும் கட்டடம் கட்டணுங்கிறாங்க இந்த காலத்தில்.
கிடையாது கட்டணங்கிறாங்க.
அன்னைக்கு இது எந்த நீங்கள் சொல்ல மாதிரி முந்நூறு வருஷம் நானூறு வருஷம் தெரியும்.
ஒரு ஆ இப்போ கட்டுற கட்டடத்துக்கெல்லாம் அதிநவீன தொழில்நுட்பத்தில் இப்போ துபாயிலையா இருக்கட்டும் நம்ம ஊரில் இருக்கட்டும் ஒரு கட்டடம் கட்டி இந்த கட்டடம் இவ்வளோதான்னு சொல்லிட்டு அந்த அக்ரிமெண்ட்லேயே போட்டுருவாங்க. இந்த ஐம்பது வருஷம் தான் இருக்கும், அறுபது வருஷம் தான் இருக்கும். இதெல்லாம் ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம் நம்ம நம்மளாம் போயிடுவோம். இந்த வானம் மண் இருக்கிற வரைக்கும் நம்ம மன்னர்கள் கட்டினதெல்லாம் இருக்கும். அதில் இந்த வேர்கள் புகுந்து எதுவும் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நம்மளால் முடிஞ்சதை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இந்த வண்டி பாருங்க, செகண்ட் வேலைப்பாடு. ஆ.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதுவும் எந்த நிலமையில இருந்துன்னு உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி பாருங்கள், அப்படியே துண்டாக ஒரு இப்போ கட்டின ஒரு கலை போலவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதை இப்படியே விடக்கூடாது, அதையும் நாங்கள் வந்து தொடர்ந்து பராமரிக்கணும். ஏன்னா எதையுமே நம்ம வந்து அதை பராமரித்து விட்டுட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், அது பழைய நிலைமைக்கு வர்றதுக்கு சில மாதங்களே தான் எடுக்கும். திரும்ப அதே நிலைமைக்கு வந்துடும். மாதத்தில் ஒரு முறை அப்பப்போ வந்து நம்ம சில சில வேலைகளை செஞ்சோன்னா நல்லாயிருக்கும். இப்போ அது போலவே இதுவும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு இதாகிடுச்சு. என்ன இந்த வேர்களை நம்மளால் எடுக்க முடியல, எடுக்கவும் ஒரு சிறு தயக்கமாக இருக்குது. வேர்களை எடுத்தால் கட்டடம் சிதலம் அடைஞ்சிருமேனு நம்ம வந்து வேர்களை தொடாமல் இருக்கோம். இருந்தாலும் அதை வளர விடாமல் அடிக்கடி வந்து நாங்கள் இந்த வேலையை முடிச்சுக்கிறோம். இப்போ பாருங்கள், இதுக்கு முன்னாடி இந்த இடம் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். இந்த புற்கள் எல்லாம் இன்னும் ஒரு ஓரிரு நாட்களில் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க காஞ்சிரும். ஸோ ஐயாவோட உதவினால, ஐயாவுக்கு பார்த்தீங்கன்னா வயது அறுபத்தஞ்சு வயதாகுது, அறுபத்தி ஒம்பது, மூணு வயசு நாலு வயசு கம்மியாக சொல்லிட்டேன்.
அறுபத்தி ஒம்பது
ஏன்னா தெரியல எங்கள் கூட வேலை பார்க்குறதுனால. அப்படி இருந்துமே பார்த்தீங்கன்னா இது மேலே ஏறி ஏணி வச்சு ஏறி எங்கள் கூடயே இருந்து நீங்கள் முழுக்க முழுக்க ஒரு நல்ல இடத்துல முடிச்சாச்சு.
இருக்குதான்.
ஐயாவோட உதவினால தான் முழுக்க முழுக்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். அங்கே இருக்கா ஐயா வேலை?
அங்கே கொஞ்சம் வேலை இருக்குது.
சரி, அந்த மண்டபம் அந்த கோயிலுக்குள்ளே, அதாவது நல்ல புதுசாக இருக்கிற கோயிலுக்குள்ளே, இதோட சேர்ந்த கோயில் தான் அதுவும், முதலாம் குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்ட கோயில் தான். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா புற்கள் மண்டி இருக்குது போல். சரி, நம்ம மிஷினை வச்சு ஒரு ஓட்டு ஓட்டி விட்டுட்டு இதோட முடிச்சுப்போம். தொடர்ந்து வந்து இதை பராமரிப்போங்கிறத நான் சொல்லிக்கிறேன். நன்றி.
சோழன் காலத்து கல்வெட்டுன்னு இருக்கு.
நம்ம அறுத்து போட்டது எதுவுமே வீணாகல. ஆடு மாடு நல்லா பசியார சாப்பிடுது. இதெல்லாம் முழுக்கவே பார்த்தீங்கன்னா எடுக்க முடியல. பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம அதில் வந்து இறங்கி இறங்கி எடுத்தோம் அப்படின்னா டோட்டலாக இடியறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஓகே, பார்த்தீங்கன்னா தெரியும் கல் விழுறது. ஓகே, புற்கள் தானே இருந்துட்டு போகுது. கோயில் உள்ள பார்ப்போம் வாங்க எப்படி இருக்கு. அது இந்த மரத்து மர வெடிசுனால பார்த்தீங்கன்னா தெரியும் சென்ட்ரு இது எப்போ வேணாலுமே விழும். தோல்ல இருந்து நவுந்துருச்சு பாருங்க. ஆனால் மற்றபடி கோபுரம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். நான் ஏற்கனவே காட்டியிருப்பேங்க பாருங்க, எவ்வளோ அழகாக குலோத்துங்கன் சோழன் காலத்தில் எவ்வளோ அழகாக பாருங்கள். முருகன் வள்ளி மயில் இருக்கிறதுனால சொல்கிறேன். மயில் தெரியுதுங்களா? மயில் இருக்குது பாருங்க, இது பக்கத்துலேயே வள்ளி. எவ்வளோ அழகாக அந்த குடைவரை அதுங்கிற மாதிரி பாறையிலே குடஞ்சிருக்கிறாங்க. எவ்வளோ அழகாக வைக்கலை, பாறையில் குடஞ்சி எடுத்திருக்காங்க. அவ்வளோ அழகான சிற்பம் இன்றைக்கி வணங்கக்கூடியது. ஆனால் அப்படி இருக்குது. ஓகே, இதுலலாம் உள்ளெல்லாம் எதுவும் செடிகள்லாம் எதுவும் மண்டலை. அது வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்லது. இதுதான் ஆனந்தவல்லி அம்மன் இருந்த அறை. இன்றைக்கி அந்த ஆனந்தவல்லி அம்மனை அந்த கோயிலில் வச்சுருக்கிறாங்க. ஓகே, நம்மளால் முடிஞ்ச வேலையை நம்ம பார்த்தாச்சு. இது அழகாக எடுத்துக்க, ரொம்ப இதாக போடுற மாதிரி இருக்கணும் சென்டிமெண்ட்டாக.
ம்.
இரு நான் நம்ம கோயில்களில் இவ்வளோ நாள் இந்த கோயில்களுக்கு வந்துட்டு போகிறோம். ஆனால் ஒரு நாளும் நம்ம வந்து உள்ளே போனதில்லை. உள்ளே எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். ஏன்னா குலோத்துங்கன் சோழன் கல்வெட்டுலாம் இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உள்ளேயும் சிறு சிறு வேலைகள் இருக்குன்னு ஐயா சொல்லியிருந்தாரு. அது எப்படிங்கிறது இருக்குங்கிறத பார்த்துட்டு இல்லை இன்றைக்கோ இல்லை இன்னொரு நாளோ அதை வந்து நம்ம முடிச்சு கொடுப்போம். உள்ளே எப்படி இருக்குங்கிறத போய் பார்ப்போம். ஒரு அழகாக தெரிய வேண்டிய சிற்பத்தில் போயிட்டு பார்த்தீங்கன்னா செய்யக்கூடாத ஒன்று செஞ்சு வச்சுருக்காங்க. இந்த மாதிரி வந்து வர்ணம் பூசவே கூடாது பழைய காலத்து கட்டடத்தில். இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெள்ளத்தில் வெள்ளை இதில் பெயிண்ட் அடிச்சு வச்சுருக்காங்க. இப்போ பாருங்க, அது அதை எதனால அடிக்கக்கூடாதுங்கிறது தெரியுது பாருங்க. இதெல்லாம் வந்து செங்கற்கள் கிடையாது, நம்ம அடித்து பாதுகாக்கிறதுக்கு. இதெல்லாம் வந்து கருங்கற்களான இன்னும் எத்தனை வருடம் ஆனாலுமே இருக்கும். குலோத்துங்க சோழன் காலத்தில் இந்த கோயில் முடிக்கப்பட்டு கும்பாபிஷேகம் செஞ்சுருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னவே இந்த கோயிலோட வேலை ஆரம்பிச்சிருக்காங்க. அது எப்போங்கிறது தெரியாது. இந்த மாதிரி பெயிண்டிங்லாம் பண்ணால் சுத்தமாக எதுவுமே தெரியாது. இங்கே பாருங்க, இது எவ்வளோ சர்வசாதாரணமாக அலைஞ்சு போயிடுச்சு பாருங்க, சரியாக தெரியல பாருங்க. ரொம்ப தப்பு பண்ணிட்டாங்க பெயிண்ட் அடித்து. கோயிலோடைய சுற்று மண்டபங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் சேதமாகி இப்போ போக முடியாமல் இருக்குது, கஷ்டமாக இருக்குது. இது அப்பையில இருந்தே இருக்கிற கிணறுங்களாயா?
ஆமாம் ஆமாம்.
பாருங்க, மண்டபம் எல்லாமே பெண்டாயிடுச்சியா, இறங்கிடுச்சாப்பா.
ம்
இதோட காலம் ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ஆமாம்.
இது வந்து நம்ம அங்கே சுத்தம் பண்ண இல்லைங்களா அம்மன் கோயில், அந்த அம்மன் கோயிலில் இருந்த ஒரு நந்தி.
அம்மன் கோயிலில் இருக்கிற நந்தி எடுத்துகிட்டு வந்து தான் அம்மனையும் பார்த்தீங்கன்னா இப்போ உள்ளே வச்சுருக்காங்க. அதற்கு நேர்புறமே பார்த்தீங்கன்னா நந்தியை கொண்டு வந்து வச்சுருக்காங்க. காதுகள் உடையப்பட்டு இருக்குது, ரொம்ப அம்சமாகவே இருக்குது. தூக்கிட்டு வந்தது உள்ளே ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்குமே அதை.
ஆமாம் ஆமாம்.
இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய ஒரு பிளைன் இப்போ தெரியுது பாருங்கள். கல்வெட்டே கிடைக்காத காலத்தில் இது எந்த அளவுக்கு பாருங்கள். கல்வெட்டில் இந்த மாதிரி வர்ணம் பூசக்கூடாதுங்கிறதுக்கு இதுதான் உதாரணம். இது யார் பண்ணாங்கிறது தெரியல, முன்னாடி இருந்தவங்க பண்ணியிருக்கிறாங்க போல். இது வந்து பண்ணியிருக்கே கூடாது, மிகப்பெரிய ஒரு தவறு. ஏன்னா இந்த மாதிரி இதில் வர்ணம் பூசவே கூடாது. ஏன்னா நம்மளுடைய குறிப்புகள் எல்லாமே இதை வச்சு தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த கோயில் யார் கட்டினது, யாரால் கட்டப்பட்டது, எப்போ கட்டப்பட்டது, எந்த வருடம், எல்லாத்தையுமே இதை வச்சு தான் கண்டுக்கிறப்ப நம்ம இதில் ஃபுல்லாக ஏதோ மறைக்கிறதுக்காக அடித்த மாதிரி எவ்வளோ ஒரு மோசமாக இருக்குது பாருங்க. இதில் குலோத்துங்க சோழன்னு சொல்லிட்டு இதில் கல்வெட்டு இருக்குது. அதை தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா தேடிக்கிட்டு இருக்கோம். இந்த கோயிலுக்குள்ளே நம்ம ஒரு நாளில் வேலை முடிக்கலான்னு பார்த்தோம். ஆனால் இது வந்து இப்போ முடியாது போல். மிகப்பெரிய அளவில் பார்த்திங்கன்னா பணிகள் இதில் இருக்குது. நம்ம அந்த இதுக்குன்னு ஒரு நாளை வந்து ஒதுக்கி இந்த மண்டபத்தை, இந்த இந்த கோயிலை சுற்றுப்புறத்தை மிக அழகாகவே வந்து நம்ம செஞ்சு கொடுப்போம். எவ்வளோ அழகாக சுற்று மண்டபம் வச்சு வச்சுருக்காங்க பாருங்க. ஆனால் நடுவுலேயே இந்த சுற்று மண்டபம் இடிஞ்சு விழுந்திருக்கு. கோயிலை சுற்றியே வர்ற மாதிரியே அமைச்சிருக்கிறாங்க. அழகாக இருந்திருக்கு. நம்ம இந்த கோயிலுக்குள்ளேயே வரல, கோயில் நல்லா இருக்குன்னு நினச்சிக்கிட்டு வரல. ஆனால் இவ்வளோ ஒரு மோசமாக இருக்குது. இங்கே தான், இங்கே வாங்க, இங்கே இருக்கு பாருங்க. லோத்துங்க குலோத்துங்க சோழன் முடை, குலோத்துங்க சோழன் வாமுடை, வரமுடை, இது வரமுடை தான் நினைக்கிறேன். இவ்வளோதான் நமக்கு வந்து தெளிவாக அழகாக தெரியுது. குலோத்துங்க இது பாருங்க, கு லோ இ து இங்க சோ ர இன், குலோத்துங்க சோழன்னு போட்டிருக்கு. இன்னொரு அதிசயம் பாருங்க, இந்த ஊர் பேர் வந்து இன்னைக்கு வைக்கப்படலை. இங்க பாருங்க, இதெல்லாம் இந்த ஊருக்கு எத்தகைய ஒரு ஒரு பெருமைக்குரிய சொல்ல. ஆனால் அந்த கோயிலை எப்படி வச்சிருக்கிறாங்க பாருங்க. பூதலூர், பூதலூர் வட்ட, அப்பையில இருந்தே இந்த ஊர் பேர் இருந்திருக்கு பாருங்க. பூதலூர் இர், பூதலூர் வட்ட, வட்டத்து, பூதலூர் வட்டத்து. அப்பையிலேருந்தே இது வட்டமா இருந்திருக்கியா. மிகப்பெரிய ஊரா இருந்ததுனால தான் இங்கே கோயிலாம் பூதலூர் வட்டம்.
பூதலூர் வட்டம் தான் அது.
இது இப்போ வலிக்கப்படலை, குலோத்துங்க சோழ காலத்துல வடிக்கப்பட்டிருக்கு. இதோட கல்வெட்டு ஆரம்ப காலத்துலேருந்து படிக்கணும் நமக்கு. ஆனால் இதுதான் நமக்கு தெளிவாக அழகாவே தெரியுது. இதில் போயிட்டு இந்த மாதிரி வெள்ளை பெயிண்ட் அடித்து வச்சிருக்கிறாங்க. ஆனால் எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்க. கோயில் முழுக்கவே பார்த்தீங்கன்னா வெள்ளை பெயிண்ட் தான். ஏன் இப்படி பண்ணாங்கன்னு தெரியல. ஸோ இதோட இதே பாருங்க மண்டபம். நான் கோயிலுக்குள்ளே இப்படி இருக்குன்னு நான் நினச்சே பார்க்கல. நல்லா இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா மதில் சுவர்கள்லாம் அருமையாக இருக்குது. கோயிலுக்கு வந்துட்டு போயிட்டு இருந்தாங்க, நல்லா இருக்குன்னு நினச்சேன். ஆனால் இவ்வளோ ஒரு முழுக்க முழுக்க சிதிலம் அடைஞ்சு தான் இருக்குது. பாருங்க, பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்படி இருக்குது பாருங்க.
கண்டிப்பாக நான் இன்னையோட இந்த ஊரில் வேலை முடிஞ்சது, இனிமேல் பராமரிப்பு தான் நினச்சேன். ஆனால் முடியல. இந்த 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 வட்டத்துக்கு தனியாக ஒரு நாள் ஒதுக்கி நாங்கள் வந்து பண்ணாதான் இந்த வேலைகளை முடிக்க முடியும். பாருங்க. ஓகே, நம்ம வந்து இது இன்னொரு நாள் வந்து முழுக்க முழுக்க காணொலி போடுவோம். ஏன்னா இது மிகப்பெரிய ஒரு இதாக இருக்கிறதுனால. ஸோ ஓகே, நம்மளுடைய வேலைகள், நம்மளுடைய அந்த மண்டபத்தை முழுக்க முழுக்க நம்ம வந்து முடிச்சாச்சு. ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருக்குது. இன்றைக்கி ஆங்கில வருடப்பிறப்பும் அதுவுமா நாங்கள் அந்த பணியை தொடங்கி வச்சுருக்கோம். எங்களுடைய பணியை நாங்கள் தொடர்ந்து பண்ணுறதுக்காக இன்றைக்கி நாங்கள் தொடங்கி வச்சுருக்கோம். நாங்கள் தொடர்ந்து பண்ணுவோம். எங்களுடைய இன்னும் ஒரு வாரத்தில் இந்த கோயிலை வந்து முழுக்க முழுக்க நாங்கள் வந்து சுத்தம் பண்ணி கொடுப்போம். ஏன்னா பார்க்கவே ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. முதல்ல இதை தான் பண்ணியிருக்கணும். நாங்கள் கோயிலுக்குள்ளே வராதனால எங்களுக்கு தெரியல. ஏன்னா வெளியில் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. அதனால் உள்ளே எப்படி இருக்குன்னு பார்த்தா நான் வெளியில் பார்த்ததுக்கும் உள்ளேக்கும் சம்மந்தமே இல்லை. எப்படி சொல்கிறது, மேலே நல்ல சாதம் இருந்து கீழே அடி அடி பிடிச்ச சாதம் இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இப்போதைக்கு இந்த கோயில் இருக்குது. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இங்கே பண்ணி கொடுப்போம். நன்றி.